ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்தில் ஆடி மாத ராசி பலன்கள். என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மீனாட்சி முருகனுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். கும்பராசினே ஒரு ஸ்பெஷல், ஒரு கும்பராசினே ஒரு கௌரவம். கும்பராசினாவே எதையும் விட்டு கொடுக்காத மற்றவர்களுக்காக வாழ்கின்ற எண்ணம். அது சதய நட்சத்திரத்தில் பிறந்தாங்க வெளியே போயிட்டு சண்டை வாங்கக்கூடிய அமைப்பு. உங்களை பற்றி நிறைய பேச போகிறேன், நிறைய வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். கும்பராசிக்கு மட்டும் பேசலாம். ஏன்னா இந்த வாழ்க்கை எனக்கு ஏன் என்று அல்லல் பட்டு கொண்டிருக்கிறவர்கள் கும்பராசி நேயர்கள். ஏன்? ஜென்மத்தில் சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அதனுடைய பலனை கும்பராசி நேயர்கள், அதாவது 36 37 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள இந்த ரெண்டாவது சுத்தா வர கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இப்படி சொன்னால் நல்லா இருக்கும். இந்த கடகத்தில் சனி, சிம்மத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள், மிதுன சனி, இப்போ இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து வயசு வந்து 47 48 50 இருக்கும். இப்போ குடும்ப கஷ்டத்தில் இருப்பாங்க எல்லாருமே. குழந்தைகளை படிக்க வைக்கிறது, குழந்தைகள் வழியாக சிறப்பாக போகிறது. ரெண்டாவது சுத்தா இருந்தால் இன்னும் வந்து குடும்பத்தோட வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கும், கடன் சுமைகள் ஒரு பக்கம் இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனியாக இருக்கார். இப்போ உங்களுக்கு வந்து 4.5 மாதம் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு 4.5 மாதம் வரைக்கும் எப்படா கொஞ்சம் கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வந்துட்டேன், கொஞ்சம் வேலை பிரச்சனைலேருந்து வந்துட்டேன், ஆரோக்கிய கோளாறுலேருந்து வந்துட்டேன், ஏதோ நிறையா பேசிக்கிட்டே போகலாம். கும்பராசியை பற்றி பேசணும்னா இது இந்த வீடெல்லாம் பத்தாது, அந்த அளவுக்கு பேசலாம். சரி வாங்க, இந்த மாத ராசி, இந்த ஆண்டு கோள்கள் பார்ப்போம். சனி ஜென்மத்தில் தான் இருக்க போகிறார். அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் அவர் நம்ம விட போகிறதில்ல, அவரும் நம்மளை விட போகிறதில்ல. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வந்து என்ன பண்றாரு, வாக்கை வித்தியாசமாக பேச வச்சு எங்கேயாவது நம்ம ஒன்று கட ஒன்று பேசி சண்டை வர அமைப்பில் அவரு உட்காந்து ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கணவன் மனைவிக்குள்ள நம்ம என்ன பேசினாலும் இந்த 45 46 வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து 1977 76 75 வாக்கில் பிறந்தவங்க, அந்த வாக்கில் பிறந்தவங்களாம் அப்போ இந்த சனி திசை அந்த மாதிரிலாம் வந்து ஓடிட்டு இருக்கும். இப்போ ஸோ அந்த டைமில் வந்து எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சனியினுடைய ஆதிக்கம். இப்போ இரண்டாம் இடத்துல மனைவி 45 46 வயசுல கணவன் மனைவி இணக்கங்கள், அவங்களுக்குள்ளான உறவுகள்லாம் வந்து விரிசல்கள் ஏற்படும். நிறைய எது சொன்னாலும் வந்து ஆப்போசிட்டாக ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டாம் இடத்துல தான் குடும்பம் தான், இந்த ராகு பகவான் தான் அமர்ந்திருக்கார். இப்போ ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம்னா நான்காம் இடத்துல குரு போய் உட்காந்துட்டார். அவர் யாரு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம லாபாதிபதி அவர் தான், குடும்பாதிபதி அவர் தான். ரெண்டு ஆதிபத்தியம் பெற்று அவர் போய் கும்பலக்கணம் கும்பராசிக்கு வந்து குரு போய் அங்கே உட்காந்துட்டார். இப்போ சுக்கிரன் போய் 6க்கு போயிட்டார். இப்போ சுக்கிரன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கோணாதிபதி, அவர் வந்து நம்மளுக்கு வந்து பாக்கியத்தை தருவார். அவர் போய் 6க்கு போட்டார். அப்போ இப்போ அந்த 10க்குரியவனும் அந்த 3க்குரிய செவ்வாயை பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறாங்க. குருவும் செவ்வாயும் குருமங்கல யோகத்தில் இருக்கிறாங்க. அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பலன் அனுபவிக்கிற அந்த கும்பராசி நேயர்களுக்கு தான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும்.
அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, கொட்டை போகுது, கொடிய போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கை சீராக கடனை வாங்கி அந்த கடனை எப்படி கொண்டுக்கிட்டு போகணுமோ அதன்படி கொண்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கடனை வாங்கி கடன் மேலே கடன் வாங்கி கடனை கொடுத்து இன்னொரு கடனில் போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். நம்ம குழந்தைகள் யாராவது சம்பாதித்தியம் செய்தார்கள் என்றால் மட்டும்தான் அவங்களை ஊக்குவிக்க முடியும். நான் குடும்பத் தலைவர், நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன், நான் முன்னுக்கு வர முடியும், முன்னுக்கு வரலாம், சூப்பராக வரலாம். அது இப்போ இல்லை, சனி பயிற்சி அப்புறம் தான் வர முடியும். ஏன்னா அந்த கோள்களுடைய சஞ்சாரங்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, 6ஆம் இடத்துல சூரியன், 6ஆம் இடத்துல புதன், 6ல் சுக்கிரன், ஒரு கோணாதிபதி அங்கே, 7க்குரியவனும் அங்கே, நல்லது செய்கிற கிரகம் பூரா போய் 6ல் போயிடுச்சு. ஒரு செவ்வாயும் குருவும் போய் 4ஆம் இடத்துல உட்காந்து, நம்ம செவ்வான்னா பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெடுதல் பண்ணுவார். அவர் குருவோட சேர்ந்து அங்கே போய் உட்காந்துட்டார். அப்போ கும்பலக்கணம் கும்பராசிக்கு நல்லது பண்ணுற இந்த சுக்கிரனும் புதன் 6ல் போயிட்டாங்க. அப்போ இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் தான் சந்திச்சாங்க. பிரச்சனை சந்திச்சாங்கன்னா கட்டுக்கடங்காத செலவுகள் ஒரு பக்கம், எதிர்பார்த்த பண வரவுகள் வராது. நம்ம எதை எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அது நடக்காது, எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். ஆனால் தன வரவு ஓரளவுக்கு நமக்கு பணம் வந்து ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தொழில் வழியில் தொழில் பிரச்சனைகள்லாம் வந்து தீர்ந்துடும். நம்பி ஏமாறுறது கண்டிப்பாக நடக்கும். இப்போ கும்பலக்கணம் கும்பராசி நேயர்கள்லாம் வந்து கண்டிப்பாக யாரையுமே நம்பக்கூடாது. முடிந்த வரையில் நாம் வாங்க தான் பார்க்கணுமே தவிர கொடுக்க நினைக்கக்கூடாது. யாருக்காவது கொடுத்தனா கைவிட்டு போச்சு, ஐயோ பாவம் என்று கொடுத்தால் அந்த பணம் அதோட சரிதான். ஏன்னா உனக்கு ஐயோ பாவம் என்று கொடுக்க உன்னிடத்தில் பணம் இல்லை, இது உண்மை இல்லையா? அப்போ இந்த கும்பராசி நேயர்கள்லாம் என்கிட்ட பணம் இல்லைன்னா கேட்காதீங்க. நீங்கள் யாருக்காவது ஐயோ பாவம் நாளைக்கு கொடுத்துருவான்னு கொடுத்தா திருப்பி தரமாட்டான், அவ்வளோ ஏமாத்துற கான்செப்டோட உங்கள்கிட்ட வருவான். ஏன்னா நம்மள தான் சனி பகவான் ஜென்மத்தில் உட்காந்து சோதிக்கிறாங்க. 4.5 மாதம் தானே ஃப்ரீ கொடுத்துருக்குறான். அந்த 4.5 மாதம் என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். ஒரு பக்கம் நீண்ட கடன், கடன் அடைக்க முடியாத கடன் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு பக்கம் வந்து புதுசாக கடன் வாங்குறது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு பக்கம் குழந்தைகளை சிறப்பாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு சிறப்பு. குழந்தைகள் வழிகள் சிறப்பு. என் குழந்தை நல்லா படிக்க வைக்கிறேன், நான் படிச்ச பிறகு போய்க்கலாம். அப்போ என் மனைவி வழி பிரச்சனை, என் மனைவிக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவ்வளோதான். அம்மா உடம்பு சரியில்லை, அம்மாவை பார்த்துக்கணும். மனைவி உடம்பு சரியில்லை, மனைவியை பார்த்துக்கணும். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைய பார்த்துக்கணும். அது ஏதாவது ஒரு வழியில் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நான் செலவே பண்ணலைன்னா கும்பராசி கும்பலக்கணில் பிறந்தாலும் சொல்லவே முடியாது. அது நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வசங்களில் வரும். குழந்தைகள் செலவு வரும், மனைவிகள் செலவு வரும், அம்மாவுக்கு செலவு பண்ணணும். மறைந்திருக்கிறவங்க 6ல் போய் இந்த பணம் தரக்கிறவங்கலாம் 6ல் போய் நின்றுக்குச்சு. 4ல் போய் செவ்வாய் குருவும் செவ்வாய் இருக்கிறாங்க. அது குருமங்கல யோகத்தை தருதானா, அது தருமா தரலையாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இப்படியெல்லாம் பார்த்தப்ப ஜோசியத்தில் போகிற வெறும் பொய்யா சொல்லி கும்பலக்கணத்தை வந்து கும்பராசி வந்து மாற்றலாம் நான் விரும்பவில்லை. கஷ்டம், நஷ்டம், ஏற்றம், இறக்கம், முன்னேற்றம். ஆனால் கும்பராசி எப்படி ஏற்றம், நான் ஜெயிச்சிருவேன், அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் 1.5 வருஷம் போய் ஜெயிச்சு போயிட்டே இருக்கலாம். என் குழந்தைங்க நிறைய செலவு பண்ணி படிக்க வைக்க பின்னால் ஈல்டு சூப்பராக இருக்குது. ஏன்னா கும்பராசி கும்பலக்கணத்துக்கு வெளியே சொல்ல முடியாத சொல்லனா கடன்கள் இருக்கும். அந்த கடன் வந்து வெளியே போகலாம், சிறப்பாக இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், அருமையாக இருக்கலாம். ஆனால் இப்போ கஷ்டமாகவும் இருக்கலாம். கஷ்டப்பட்டால் தானே முன்னுக்கு வர முடியும். கஷ்டத்தை அனுபவிக்கணும் இல்லையா? இந்த சமுதாயத்தில் யார் என்பதை சனி பகவான் உணர்த்தி கொண்டே இருக்கிறார் உங்களுக்கு.
அதை குரு பகவான் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் இதை அதை கூட எதை எதை கொடுக்கணும் அதை கொடுத்துட்டு அவர் போய்கிட்டே இருக்கார். செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், அவர் வந்து பார்த்தோன்னா 3க்கு 10 கொடு, அது என்னென்ன கொடுக்கணுமோ எங்கெங்கே வேலை வைக்கணுமோ வேலை கொடுத்து போயிட்டே இருப்பார். திடீர்னு வேலை கிடச்சிடும். ஜென்ம சனியில் ஜென்மத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக 4.5 மாதத்தில் எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். நிறைய கடன்களை வரும். கடனை மாற்றுறது அதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். யாரையும் நம்பி பணம் தரக்கூடாது, யாரையும் நம்பி டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணக்கூடாது. அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்கி உறவுகள் எல்லாமே உறவுகள் பாதிக்கப்படும். உறவுகளால் புறக்கணிக்கப்படுகின்ற நேரம் இந்த கும்பராசி. ஆமாம், என்னுடைய அக்கா தங்கச்சி மூலியமா வந்து சொத்துக்கள் பிரச்சனை கண்டிப்பாக வரும். பொறுமையை கடைபிடிங்க. பொறுமை, நிதானம். உலகத்திலேயே பெருசு எதுனாக்கா நிதானம்னு சொல்லிட்டான். இதை கடலினும் பெருது நிதானம். அப்போ நிதானத்துடன் இருக்கணும். நான் இருக்க முடியாது. ஏன்னா வந்து ரெண்டுல ராகு ஏதாவது பேச வச்சிடும். ஜென்மத்தில் சனி ஏதாவது குமுற வச்சிடும். இரவில் தூக்கம் வரவில்லை. கடன் சுமை கண்ணை கட்டும். கணவன் மனைவிக்குள்ள வேறுபாடு. என்னை மனசு என்னை மனைவி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற இது போல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து வெளியே ரெமிடிஸ் என்ன, அதுலேருந்து வெளியே நான் எப்படி வரணும், அதை பற்றி மட்டும் யோசிங்க. வேலையில கவனம் செலுத்துங்க. ஏதாவது ஒரு இறைவனை, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்தை வணங்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்படியாவது உன்னை, அதாவது நமக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு கடன் சுமை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். அதை கண்டிப்பாக நம்ம தாங்கிக்கலாம். உயிரெல்லாம் ஒன்றும் போயிடாது. கடன் சுமை ஒரு பெரிய விஷயமா இல்லை. இந்த கும்பராசி கும்பலக்கண பிறந்தவங்கெல்லாம் இது வந்து சோதனை காலம், வேதனை காலம். இந்த சோதனை வேதனையை மறைந்து ஒரு பெரிய இடத்தை அடைய போகிறீர்கள். யாரு? கும்பராசி. என் பையன் டிப்ளமா படிக்கிறான், என் பையன் காலேஜ் படிக்கிறான், அவன் வழியில் பிரச்சனை இருந்தால் கூட அதிலிருந்து அசாத மேலே கொண்டு வந்து தட்டி கத்துற மாதிரி கொண்டு வந்து நிதான போக்கு, அவசரப்படக்கூடாது. வாக்கில் நிதானம் தேவை. எதையாவது ஒன்றை சொல்லி அது வந்து பெரிய போகமாக வெடிச்சிடும். ஒரு சொல்லு கொல்லுன்னா, ஒரு சொல்லு வெல்லுன்னா. அப்போது அந்த சொல், அந்த வாக்கு இல்லையா, அதில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்துடன் சென்று இந்த வேலை விஷயமாகட்டும், மூத்த அதிகாரிகளாகட்டும், உறவினர்களாகட்டும், எல்லாருமே ஒரு உங்கள் எல்லாருடைய பார்வை உங்கள் மேலே இருக்கும். சிசிடிவி கேமரா மாதிரி உங்களை எல்லாமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கும்பராசி நேயர்கள் வந்து இந்த அடிக்கடி இதை போட்டு பார்த்து உங்களை இது பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயத்தை வந்து கலந்துரையாட, நிறையா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடன் உரையாட நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆக இந்த குரோதி வருடத்தில் ஆடி மாத பலன்களாக 4.5 மாதத்துக்கு கும்பராசி நேயருக்கு ரிலீஃபாக இருங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்க. கை கால் ஊனமுற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்க. தர்மங்கள் பல செய்யுங்க. இறைவன் உங்களை காக்கட்டும். நன்றி, வணக்கம்.